ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ் பேட்டர்னில் உங்களுக்கு இந்த மாதிரி செயின்ஸுமே லைக் நம்ம மிட் ஹாரம் வர டைப்பில் அண்ட் பேக் செயினோட வரக்கூடிய இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷன்லுமே நல்லா தான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியான கஜலக்ஷ்மி மென்டாலரில் ஒரு ப்ரிட்டியான செயின்மே கொடுத்துருக்கோம். லைக் ஹார்ட் பேட்டர்ன் செயினில் உங்களுக்கு பத்து பிடியில் வருதுங்க. ஸோ டோட்டலி வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸில் சூப்பரான ஒரு டாலர் செயின் தான் ஃபர்ஸ்ட் காம்போ. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு டாலர் செயின். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து ரிங்மே வருது. லைக் ஒரு வி பேட்டர்ன்ஸில் ரூபி வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய அழகான ரிங்மே இது கூட வருது. அண்ட் உங்களுக்கு இது கூட வந்து லீஃப் பேட்டர்னில் ஒரு பியூட்டிஃபுல்லான earrings ruby with white colour ஸ்டோன்ஸில் வருது. ஸோ ஃபுல் செட் ஒரு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். யூஸ்வலாக நம்ம காம்போஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுப்போம். சேம் வந்து உங்களுக்கு இது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. Free shipping all over India. நீங்கள் எங்கேருந்து வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டாலர் செயின்ஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். நீங்கள் காம்போ எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். One triple nine rupees free shipping all over India. Sorry one eight double nine free shipping all over India. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செப்பரேட்டாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபைவ் டபுள் நைன் வரும், ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். பெரிய சைஸில் டாலர் செயின்ஸ் அண்ட் கம்மல் மோதிரம் எல்லாமே சேர்த்து ஒன் எயிட் டபுள் நைன் free ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் கோல்டில் வைக்கக்கூடிய ஸ்டோன்ஸாக அதுக்கு வச்சிருப்பாங்க. சேம் கிளிட்டர் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஆகும். ஸோ ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் டாலர் செயின்ஸ் லைக் தாமரைப்பூ டிசைனு. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பேட்டர்ன் ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. ப்ளஸ் இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் லைக் ஹார்ட்டில் உங்களுக்கு பால் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி ஒரு சூப்பரான டாலர் செயின்ஸ். இது வந்து உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் வருது.
ஸோ வித் ஆட்டம்ஸோட தேர்ட்டி டூ இன்ச்சஸில் டாலர் செயின்ஸ் வருது. ஸோ ஃபினிஷிங்குமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைட் வந்து உங்களுக்கு இதில் க்ளோஸ் செட்டிங்ஸில் வரும். ஸோ ஒர்க்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. Back side close settings beautiful dollar chains. And இதுக்கு மேட்சிங் வந்து ஜிம்கா. ஸோ ஜிம்கா வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் பேட்டர்ன்ஸில் வருது. ரெகுலராக நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய ஜிம்காவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் வந்திருக்கு. ஸோ ஜிம்கா கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து உங்களுக்கு ரெகுலர் பேட்டர்ன்ஸ் டபுள் லைனில் ரிங்குமே வருது. So full set price details mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One seven double nine free shipping all over India. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வரும். டாலர் செயின் மட்டும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும். ஃபுல் செட்டாக one seven double nine free shipping சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸ், பிக் சைஸ் டாலர்ஸ், ஐம்பொன் டாலர்ஸ். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. One seven double nine free shipping all over India. அடுத்து ஒரு most beautiful dollar chains. Like உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் லூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஓம் டாலர், அதில் ruby with white colour stones, full stock availability இருக்குது. அண்ட் செயின் வந்து உங்களுக்கு பத்து பிடி செயினில் வருது. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. பாக்ஸ் செயின் இது கூட வருது. அண்ட் உங்களுக்கு இதுக்கு வந்து வி டைப்பில் உங்களுக்கு ரிங்குமே, அது டபுள் லைனில் வரக்கூடிய பியூட்டிஃபுல் ரிங், ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். அண்ட் குட்டியாக அழகாக ஜிம்கா, சூப்பர் ஸ்பெஷல் காம்போ. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Triple nine free shipping all over India. இது மட்டுமே உங்களுக்கு around seven ninety nine or seven fifty அந்த ரேஞ்சுக்கு வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஸோ ரிங் வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டி நைன் வரும். கம்மல் வந்து உங்களுக்கு டூ டூ டுவெண்ட்டி ருபீஸ் வரும். ஸோ எப்படினாலுமே உங்களுக்கு சூப்பர் சேவிங்ஸ் வருது. Triple nine free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து க்ளோஸ் செட்டிங்ஸில் வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ப்ரிட்டியான அட்டிகை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த அட்டிகை வந்து ரொம்ப ட்ரெண்டியாக சூப்பராக வந்திருக்கு. லைக் யூஸ்வலாக நமக்கு வந்து பட்டை செயின்னா கொஞ்சம் தின்னா இல்லை ஹார்ட் செயின் அந்த மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன், கோல்டு பேட்டர்ன்ஸ் வரக்கூடிய செயின், நல்ல பட்டை சூப்பராக இருக்கும். அண்ட் சிங்கிள் லூப் டாலர்ஸ் தான் உங்களுக்கு வந்திருக்கு. ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் மிக்ஸ்டாக இந்த பேட்டர்ன்ஸ் மட்டும், அதாவது pattern same pattern, stone placement மட்டும் உங்களுக்கு வேறு வேறு இடத்துல வர மாதிரி தான் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து நம்ம ஜிம்காஸ் கொடுக்குறோம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. மோஸ்ட் வாண்டட் ஜிம்கானே சொல்லலாம் இது. ஸோ இதில் வந்து அட்டாச்சு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். ஷோ இந்த மாதிரி டைப்பில். ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஜிம்கா அட்டாச்சு பேட்டர்ன்ஸில் வருதுங்க. இதுவுமே இது கூட வரும். அண்ட் ஒரு ரெண்டு பேட்டர்ன் ரிங் தான் உங்களுக்கு டி மிக்ஸ்டாக வரும். பட் ரிங்கோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ இந்த ரிங்குமே உங்களுக்கு இது இது கூட வருது. ஸோ இதோட ஃபுல் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வரும். Triple nine free shipping all over India. இது மட்டும் தனியாக எடுத்திங்கனாலே உங்களுக்கு அறுநூற்றம்பது ரூபா வரும். இது வந்து டூ நைன்ட்டி நைன் வரும். Six fifty two ninety nine plus ஒரு டூ ஃபிஃப்டி. ஸோ பெஸ்ட் ப்ரைஸில் வரும்.
வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping all over India. அடுத்து வந்து most wanted collections last week or before one week before நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். இந்த பேட்டர்ன்ஸில் இதுவும் அந்த தாமர்பூ டிசைன் ஒன்று போட்டிருந்தோம் இதே மாதிரி ஷேப்பில். அதுவுமே வந்து ஒரு பீக் சேலில் இருந்தது. அகெயின் வந்து ரீஸ்டாக்கிங் வந்திருக்கு. இந்த செயினில் நிறைய பேர் கேட்டிருந்தனால அகெயின் நம்ம வந்து கம்பை ஐ மீன் காம்போ மேக் பண்ணி போட்டிருக்கோம். இது கூட வந்து சிம்பிளாக அழகாக we pattern ring, உங்களுக்கு இலத்தோடு அண்ட் வந்து உங்களுக்கு வங்கி மாடல் மோதிரம், இது எல்லாமே ஒரு காம்போ வருது. ஸோ சாரி, இதில் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன் ரிங் தான் வரும். நீங்கள் வங்கி மாடல்னால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சார்ஜஸ் வரும். இந்த பேட்டர்ன்ஸ் ரிங் சூப்பராக இருக்குது. Full combo set and very very budget friendly combo. Chain மட்டுமே உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் கொடுத்துருப்போம். இந்த டாலர் மட்டும் உங்களுக்கு அரௌண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஸோ கம்மல் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸ் அண்ட் இது ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இது வந்து நம்ம கொடுக்க போகிற best price one three five zero free shipping all over India. ஆயிரத்தி முந்நூற்றம்பது free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்ட் பேட்டர்ன்ஸ் அப்படியே உங்களுக்கு வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கிவ் அவே பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் இந்த மாதிரி செயினில் ரேர் தான் வரும் இது. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த பேட்டர்ன் ரீஸ்டாக்கிங் வந்திருக்குங்க. ரேட் வந்து உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். ஏன்னா இது நம்ம சிங்கிளாக கொடுக்குறோம். நீங்கள் இப்போ இந்த காம்போவில் வேறு ஏதாவது காம்போ கூட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அதர்வைஸ் இதை மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இதோட ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக six ninety nine rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. So beautiful dollar chains. Okay friends, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.